ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மவுத் வாட்டரிங் ரெசிபி grapes thokku பண்ணியிருந்தேங்க. கிரேப்ஸ் புளிக்குதாங்க, அதை தூக்கி போட வேணாங்க. வாங்கிட்டோம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களாங்க. இந்த மாதிரி தொக்கு பண்ணி பாருங்கள். அது வந்து சூடான சாதத்தில் பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி பூரி கூட நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. திராட்சை ரொம்ப புளிப்பாக இருக்குதாங்க. திராட்சை தொக்கு செய்யலாங்க. அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெயை எண்ணெய் சட்டியில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு அரை டீஸ்பூன் போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கருவேப்பிலை போடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி 1 பொடி பொடியாக நறுக்குனதை போடுங்க. சின்ன தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளி வணங்கினதும் அரை கிலோ திராட்சை 2ஆ நறுக்குனதை எடுத்துக்கோங்க. அதை கொட்டிக்கோங்க. தக்காளி வணங்கட்டுங்க. தக்காளி வணங்கினதும் திராட்சையை கொட்டுங்க. சீட்லெஸ்ஸுங்க, திராட்சை வந்து சீட்லெஸ்ஸுங்க. 2ஆ நறுக்கிக்கிட்டேங்க. நல்லா வணக்கி கொடுங்க. இப்போ இதில் உப்பு 1 டீஸ்பூன் போடுங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போடுங்க. அரை ஸ்பூன் மிளகா போடுங்க. மிளகாத்தூள் போடுங்க. கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க.
சுருளை வணங்கினதும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேருங்க. அப்போ தான் நல்லா குழைவாக தொக்கு கிடைக்குங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வைங்க. இது மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா குழையும். குழைவான ஸ்ட்ரக்சர் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கணுங்க. இதில் இப்போது ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. நல்லா கிண்டி கொடுங்க. இந்த நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா புளிப்பை நல்லா எடுத்துருங்க. தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன்னு இருக்குதுங்க. சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அருமையான திராட்சை தொக்கு ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.